ஹாய், நான் உங்கள் பிரபா. இன்னைக்கு வந்து நேத்துலேருந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக, எதுக்கு டிப்ரெஷனாக ஆகியிருக்கேன் அப்படின்னே எனக்கே தெரியாமல் அவ்வளோ ஒரு இரிட்டபிளாக, ஏன்டா இந்த லைஃபு அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா ஒரு 6 மந்த்தாக எனக்கு அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, இல்லை அட்லீஸ்ட் நான் ஃபீல் பண்ணுற விஷயங்களும் சரி, இல்லை இதனால தான் அப்படி நடக்குமோ அப்படின்னு அனலைஸ் பண்ணுற விஷயங்களும் சரி, ஒரு மாதிரி ரொம்ப நெகட்டிவ் வைப்பாகவே போயிட்டே இருந்துச்சு. நேற்று வந்து ரொம்பவே அழுதுட்டேன். அழுகக்கூடிய நிலமையில இருந்தேன். ஆனால் நைட்டு ஓவர் நைட்டில் வந்து அழுதுட்டேன். அந்த மாதிரி இருந்துச்சு. காலையில் வந்து எங்கள் அம்மா வந்து என்னை வந்து திட்டினாங்க, ஏன் இப்படி இருக்க, மூஞ்சி எப்படி வச்சுருக்க, என்னாச்சு அப்படின்னு. இப்போ என்ன உனக்கு என்ன, நீ என்ன ராசி இல்லாதவளா அப்படின்ட்டு கேட்டுவிட்டாங்க. நானும் சரி, நமக்கு வந்து நான் அந்த வேர்டை வந்து மனசில் வச்சுக்கிட்டே, நம்மளுக்கு தான் ராசி இல்லை போல், நமக்கு ஒரு லக்கும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு அதை ஃபீல் பண்ணிக்கிட்டேவும் நான் என்ன பண்ணேன், சரி கோவில் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கு, அங்கே போயிட்டு வந்தேன். நேற்று அதாவது தேர்ஸ்டே நான் ஒருத்தவங்கிட்ட கோயிலுக்கு போயிட்டு, நேற்று நான் கோயிலுக்கு போனேன். நேற்று கோயிலுக்கு போயிட்டு வரப்போ ஒருத்தவங்கிட்ட உதிரிப்பூ வாங்கிட்டு வந்தேன், மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கஸ்டமர் நான் தான். ஏன்னா அவங்க அப்போ தான் அந்த ஷாப்பை அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன கடை தான், ரோட்டோரத்தில் இருக்கிற ஒரு கடை. அதை அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. போன உடனே நான் ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு இருந்து தான் பூ வாங்கிட்டு வரேன். பக்கத்துலேயே ஒரு கடை இருந்துச்சு. நேற்று என்னன்னு தெரியல, நான் அங்கே போகல இவங்க வைக்கிற வரைக்கும். ஏன்னா முதல் போனி வந்து போனினா மொத மொத வியாபாரம் வந்து எப்பவுமே கடவுளுக்கு படைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு சேல் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு வியாபார நுணுக்கம், அது எல்லாருமே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுவோம். அப்படின்னப்போ அந்த அக்கா வந்து பூவெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்க வச்சுருந்த பூவெல்லாம் எடுத்து சாமிக்கு படைச்சிட்டு எனக்கு வந்து நான் வந்து 80 ரூபாய்க்கு பூ வாங்கினேன். நேற்று 100 பூ 80 ரூபாய். ஏன்னா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக இருக்கும் மதுரையில் பூவோட ரேட்டு அப்படின்ட்டு நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு இன்றைக்கும் நான் வந்து நேற்று அவங்க கொடுக்குறப்ப என்கிட்ட சொல்கிறாங்க, மொதல் கஸ்டமர் நீ தான்மா அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்துட்டேன். இன்றைக்கி வந்து ராசி இல்லாதவன் எங்கள் அம்மா திட்டிப்புட்டாங்களா, சரின்ட்டு சரி வேண்டாம், ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நேற்று வாங்கின பூவே நம்ம வந்து கட்டி வச்சுட்டு போகல, இன்றைக்கி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையை கிராஸ் பண்ணி வந்துட்டேன். நான் போகிறத பார்த்துட்டு அந்த அக்கா என் பின்னாடியே ஓடி வந்து இன்றைக்கி ஒரு 100 முல்லைப்பூ வந்து என் கையில் கொடுத்து, அம்மா நேற்று உண்மையை சொல்லணும்னா எனக்கு வியாபாரம் அவ்வளோ சூப்பராக போச்சும்மா, ராசியுள்ள பொண்ணுமா நீ, உங்கள் அம்மா கிட்டே போய் சொல்லு கண்டிப்பாக, நான் அந்த மாதிரி இந்த அக்கா கிட்டே பூ வாங்கினேன், நான் சொல்கிறேன் அக்கா எங்கள் அம்மா என்கிட்ட இன்றைக்கி காசு இல்லை, நான் பூ வேணாம் எனக்கு காசு இல்லை அப்படின்னு. இது காசுக்காக நான் கொடுக்கலடா, நீ வச்சுக்கோ, தலைக்கு கட்டி வச்சுக்கோ. ஐயோ எங்கள் அம்மா திட்டுவாங்கக்கா அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அவங்க சொல்கிறாங்க, உங்கள் அம்மா கிட்டே போய் சொல்லு, நான் இது நான் பூ வாங்கினேன், அந்த அக்காவுக்கு நல்லா வியாபாரம் போச்சான், அதனால் இன்றைக்கி எனக்கு ஃப்ரீயாக ஓசியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அந்த ஒரு நிமிஷம் எனக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மளை ராசி இல்லாதவங்கன்னு திட்டினாங்க. ஆனால் அடுத்தவங்க பாரு நம்ம ராசி உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக ஒரு சின்ன ஒரு பரிசு, இது அவங்களால முடிஞ்சது நமக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அந்த ஒரு ஃபியூ மினிட்ஸ் எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நேற்று அவ்வளோ தூரத்துக்கு என் மைண்டை நான் என்னென்னமோ சரி செய்யணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியல. பட் இவங்க ஒரு சின்ன விஷயத்தை கொடுத்து என்னை வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு ஹாப்பினஸ் மூடுக்கு நான் வந்துட்டேன். அதே மாதிரி எல்லார் லைஃப்லேயும் வந்து எவ்வளோ நெகட்டிவ் வைப்ஸ், எவ்வளோ நெகட்டிவாக நம்மளை வந்து ஒரு இடத்துக்கு முன்னேற விடாமல் எவ்வளோ தடங்கள் வந்தாலும் சரி, நம்ம அதெல்லாம் கண்டுக்காமல் நம்ம போய்க்கிட்டே நம்ம வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக கடவுள் வந்து ஏதாவது ஒரு நல்ல நேரத்தில் நமக்கு வந்து கை கொடுப்பாரு. அதே மாதிரி தான் இப்போ எனக்கு வந்து இது ஓகே. அந்த நாள் வந்து என்னடா சேடாக போயிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஓகே, இப்போ வந்து நான் ரொம்ப ஸ்மைல் ஃபேஸோடு தான் இருக்கேன். அதே மாதிரி நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில வந்து நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்சதை வந்து முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.